சர்வம் சிவமயம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்று 63 நாயன்மார்கள் பார்க்கின்றோம். அதிபத்த நாயனார், அப்பூதியடிகள் நாயனார், அமர்நீதி நாயனார், அரிவாட்டாய நாயனார், ஆனாய நாயனார், புல்லாங்குழலிலே முக்தி பெற்றவர், சுந்தரர் இசைஞானியார், இடங்கழி நாயனார், இயற்பகை நாயனார், இளையான்குடி மாற நாயனார், உருத்திர பசுபதி நாயனார், எறிபத்த நாயனார், ஏயர்கோன் கலிக்காம நாயனார், ஏனாதிநாத நாயனார், ஐயடிகள் காடவர்கோன் நாயனார், கணநாத நாயனார், கணம்புல்ல நாயனார், கண்ணப்ப நாயனார், கலிய நாயனார், கழறிற்றறிவார் நாயனார், கழற்சிங்க நாயனார், காரி நாயனார், காரைக்கால் அம்மையார் நாயனார், குங்கிலியக்கலய நாயனார், குலச்சிறை நாயனார், கூற்றுவ நாயனார், கலிக்கம்ப நாயனார், கோச்செங்கட் சோழ நாயனார், கோட்புலி நாயனார், சடைய நாயனார், சண்டேஸ்வர நாயனார், சக்தி நாயனார், சாக்கிய நாயனார், சிறப்புலி நாயனார், சிறுதொண்ட நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார், செருத்துணை நாயனார், சோமாசி மாற நாயனார், தண்டியடிகள் நாயனார், திருக்குறிப்பு தொண்ட நாயனார், திருஞான சம்பந்த நாயனார், திருநாவுக்கரசு நாயனார், திருநாளை போவார் நாயனார், திருநீலகண்ட நாயனார், திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார், திருநீல நக்க நாயனார், திருமூல நாயனார், நமிநந்தியடிகள் நாயனார், நரசிங்க முனையரைய நாயனார், நின்ற சீர் நெடுமாற நாயனார், நேச நாயனார், புகழ்ச்சோழ நாயனார், புகழ்த்துணை நாயனார், பூசலார் நாயனார், பெருமிழலை குறும்ப நாயனார், மங்கையர்க்கரசி நாயனார், மானக்கஞ்சார நாயனார், முருகநாயனார், முனையடுவார் நாயனார், மூர்க்க நாயனார், மூர்த்தி நாயனார், மெய்ப்பொருள் நாயனார், வாயிலார் நாயனார், விறன்மிண்ட நாயனார். ஓம் நமச்சிவாய. அடியார்க்கு.